இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது ஜூலை மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட விருச்சிக ராசி நேயர்களே, இந்த ஜூலை மாதம் எவ்வாறு இருக்கும் பலாபலன் நம்மளுக்கு 1/7/2024 முதல் 31/7/2024 வரைக்கும் எவ்வாறு இருக்கும் பலாபலங்கள், நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, இந்த மாதிரிலாம் யோசனையே இனிமேல் பண்ணணும் அவசியமே இல்லை சாமி. நம்ம வாழ்வாதாரம் உயரக்கூடிய காலத்துக்கு முதல் படி என்று சொல்லக்கூடிய அமைப்பு ராசிநாதனே 7ஆம் இடத்துக்கு செல்லக்கூடிய காலங்களாகும். அதாவது எப்படின்னா, ஏற்கனவே 6ல் வீட்டிருக்கிறாரு ஆட்சி பெற்று, மேஷ ராசியில் வீட்டிருக்கும் செவ்வாய் பகவான் 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய குருவோட சேர்ந்து இது வரைக்கும் பாக்கியம் இல்லாமல் இருந்திருந்த பாக்கியம் பெறக்கூடிய காலங்களாகவும், திருமண தோஷங்கள் நீக்கக்கூடிய காலங்களாகவும், அதாவது எப்படி சொல்கிறதுனா புத்திர பாக்கியம் கிட்டக்கூடிய காலங்களாகவும், ஒரு மனுஷனுக்கு தேவையான இன்பத்தை கொடுக்கக்கூடிய காலங்களாகவும், அதாவது உடல் சுகம் என்று சொல்லக்கூடிய கணவன் மனைவிக்குள் ஏற்படக்கூடிய தாம்பத்திய உறவுகள் ஏற்படக்கூடிய காலங்களாகவும் விருச்சக ராசிக்கு இது ஒரு பொன்னான காலம் என்று தான் எழுதிக்கும். இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். திடீர் திருமண யோகங்களும் திருமண சார்ந்த விஷயங்களும் நம்ம வாழ்வில் நடைபெறுவதற்கு இந்த கோச்சார ரீதியாகவும் நம்மளுக்கு நற்பலங்களை கொடுக்கும் சாமி. அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு 7ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இது வரைக்கும் 8ஆம் இடத்துல இருந்தார். அவரும் கடம் சென்று, அதாவது 8ஆம் தேதிக்கு அப்புறம் நம்மளுக்கு இடம் பெயர்ந்து கடகராசிக்கு இடம் பெயரக்கூடிய காலங்களாகவும், அந்த பிரச்சனை சூரிய பகவானும் நம்மளுக்கு 16ஆம் தேதிக்கு அப்புறம் இடம் பெயர்ந்து அவரும் 9ஆம் இடத்துக்கு செல்லும் பொழுது நம்ம பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய காலங்களாக நம்மளுக்கு அமையப்பெறப்போகுது. ஏற்கனவே 8ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் 9ஆம் இடத்துல இருப்பதாலே உங்களுக்கு துன்பங்களோ நோய் நொடிகளோ வெறுக்கந்து விலகி போகுது. முதல்ல ஒரே வார்த்தை சொல்லப்போனால், இனிமேல் துன்பங்களோ நோய் நொடிகளோ நம்மளை விட்டுட்டு விலகக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையும். ஏன்னா 7க்கும் 8க்கும் உடையவன் அல்லவா அந்த சுக்கிர பகவான். சுக்கிர பகவானும் புதன் பகவானும் இடம்பெயர்ந்து 9ஆம் இடத்துக்கு வரும்பொழுது தந்தையார் சின்ன, அதாவது தந்தை ஸ்தானத்தில் இருக்கிறவங்களுக்கு சின்ன உபல்லிகள், தந்தையார் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கும் அந்த உறவுகள் இருக்கிறவங்களுக்கும் சின்ன சறுக்கல் மட்டுமே இருக்கும், இல்லை உடல் உபாதைகள் மட்டுமே காணப்படும் ஐயா. தந்தைக்கும் நம்மளுக்கோ எந்த கருத்து வேறுபாடெல்லாம் இருக்காது. இது வரைக்கும் கருத்து வேறுபாடு இருந்தால் அவங்களே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய காலங்களாகவும். ஐயா ஒரே வார்த்தை சொல்கிறதுன்னா, பகவான் உங்களை நல்லபடியாக பார்க்கறதுக்கான இது ஒரு உகந்த காலம் என்று தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால், ஏன்னா சனி பகவான் இது வரைக்கும் 4ஆம் இடத்துலேருந்து 10ஆம் பாவகமாக தண்டனை தரக்கூடிய காலமாக இருந்தது. அவர் வக்ரகதியில் இருக்கிறதால உங்களுக்கான முழு நற்பலங்களையும் கிடைக்கின்ற காலமாக இந்த காலம் அமையப்பெறப்போகுது. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நற்பலங்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இது வரைக்கும் கிடைக்கலையா நற்பலங்கள், இதுமேல் கிடைக்கப் போகிறது. உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குதோ அனைத்தும் பூர்த்தி செய்யப்படுறார்.
உங்கள் தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யக்கூடிய காலங்களாக சனி பகவானுடைய பார்வை நல்ல விதமாக உங்களுக்கு செயல்பட்டு இது வரைக்கும் ரொம்ப டேமேஜாக இருந்தவங்கெல்லாம் இனிமேல் பூஸ்ட் என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு மேலோக்க போகிறாங்க. வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், கல்வி சார்ந்த விஷயங்களாகட்டும், தொழில் முனைவோர் வெளியூர் சென்று நாங்கள் பிழைக்கின்ற பாக்கியம். ஏன்னா ஐஏஎஸ் படிக்கணும், ஐபிஎஸ் படிக்கணும், பெரிய எம்பிபிஎஸ் படிக்கணும், எல்லாமே நாங்கள் படித்து பெரிய லெவலில் வரணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலம். இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். 5ஆம் இடத்துல ராகு பகவான் மட்டும்தான் இருக்கார், நான் இல்லைன்னே சொல்லலை. அது மட்டும்தான் கொஞ்சம் சற்று துன்பம், மீதி எல்லாமே நற்பலங்களாக தான் இருக்குது சாமி. உங்கள் தேவைகள்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய காலமே எல்லாமும் கிரகங்கள் நல்ல இடத்துல அமர்ந்திருக்குது. அதுவும் இல்லாமல் புதன் என்று சொல்லக்கூடிய 8ஆம் அதிபதி அவரே தான் நம்மளுக்கு 11ஆம் அதிபதி. 8க்குடையவனும் 11க்குடையவனும் நம்மளுக்கு அமைப்பில் இருக்கிறவரே 9ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது பெரிய புண்ணியத்தை ஏற்படுத்தும். தந்தையோ தந்தை சார்ந்த உறவுகளோ நம்மளுக்கு நல்ல முன்னெடுக்கும். அதாவது எப்படி சொல்கிறதுனா, இது வரைக்கும் நம்மளுக்கு பின் தொடராமல், அதாவது நம்ம வாழ்க்கை துறையோர் எதுவும் ஒற்றுமை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் தந்தை உறவுகளாகட்டும் தாயார் உறவுகளாகட்டும் இனிமேல் நம்மளுக்கு கை கொடுக்கக்கூடிய காலம்தான். இனிமேல் ஒவ்வொரு விஷயத்துலையும் நாம் நல்ல முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலம்தான். எந்த தடையாக இருக்கப்பட்டாலும் அதையும் உடச்சிட்டு நாம் வெளியே வரதான் போகிறோம். ஒவ்வொரு விஷயத்திலும் இனிமேல் விருச்சிக ராசி ஒளிருமா ஒளிரக்கூடிய காலம்தான். ஐயா பிரச்சனை வேணாம் சாமி. இது வரைக்கும் நோய் நொடிகளில் இருந்து வந்த பிரச்சனை, கால் வலி, இடுப்பு வலி, இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கிட்னியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நோய் நொடிகள் விலகப்போகுது ஐயா நம்மளுக்கு. நான் நல்ல சந்தோஷமாக சொல்கிறேன், இந்த ஜூலை மாதம் உங்கள் நோய் நொடிகள் விலகக்கூடிய காலங்களாகும். ஐயா தொடர்ச்சியாக ஹாஸ்பிட்டல் போனது போன முடியாக்கிறேன் நான் அப்படின்ற குறங்கள்லாம் இந்த ஜூலை மாதத்தோடு ஹாஸ்பிட்டல் பக்கம் போகிறத கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சின்னு வரத்துக்கு ஃபாலோ பண்ணுவாங்க. முதல் நோய் நொடிகள் விலகி உங்கள் வாழ்வாதாரம் நிலைக்கின்ற அளவுக்கு நம்மளுக்கு என்னென்ன இது சந்தோஷம் தரக்கூடிய நிகழ்வுகள், வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம், திருமணம் சார்ந்த விஷயங்களில் நம்ம முன்னெடுக்கக்கூடிய காலம். ஐயா திருமண தோஷங்கள் விலகப் போகுதுங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நோய் நொடிகள் விலகப்போகுது, திருமண தோஷங்கள் விலகப்போகுது, குழந்தை பேர் கிட்ட போகிறது. என்னென்ன உங்களுக்கு கொடுக்கணும் இறைவன், என்னென்ன வேலை வாய்ப்பு கொடுக்கணுமா, பெரிய உயர்ந்த வேலை, வெளியூர் சென்று பிழைக்கின்ற பாக்கியம், ஃபாரின் போகிறதுக்கான பாக்கியம், எல்லா பாக்கியமும் இந்த ஜூலை மாதமே நடக்க போகுது சாமி. One by one by one one by ஒன்று நம்ம இறைவனுக்கு இது வரைக்கும் கீழே தள்ளிட்டு இருந்த இறைவன் இனிமேல் ஒன் பை ஒன் ஒன் பை ஒன்னாக ஏற்றி தூக்கி உட்கார வச்சுட்டு போகிறார். ஐயா கிழப்பெல்லாம் திருப்பி தன்னால போகிறதில்ல, நீங்கள் ஏன் பயப்படுறாங்க? விருச்சிக ராசிக்காரங்க இனிமேல் உன்னதமான காலத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வாழ்க்கை தரத்தை இது வரைக்கும் அடித்தளமாக போட்டு உட்கார வச்சுருங்க. இந்த பேஸ்மெண்ட்டம் நல்லா இருந்தால் தான் எவ்வளோ முறை எவ்வளோ லோடு ஏற்றினாலும் ஏற்றலாமா. இந்த மரம் பேஸ்மெட்டத்தை நல்ல பகிரங்கமாக என்ன சொல்லலாம், நங்குரம் மாதிரி போட்டுக்கொள்ளுங்கள். இனிமேல் உங்கள் வாழ்வாதாரம் கீழ்மட்டத்துக்கு தள்ளவே தள்ளாது. கம்பி கட்டி போடுங்க நல்லா.
ஒவ்வொரு முறையும் உங்கள் பஞ்சு ஏற்பட்டது பாரு, அந்த பஞ்செல்லாம் இனிமேல் எதிராளியாக யாராக இருந்தாலும் கொடுங்க, தப்பே கிடையாது. எவராக இருப்பினும் அந்த பஞ்சு எதிராளிக்கும் சேர்த்து கொடுங்க. உங்கள் வாழ்வாதாரம் இனிக்கின்ற காலங்களாக வரப்போகுதுங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நோய் நொடிகள் விலகத்துக்கும் நம்ம மனதில் ஏற்பட்டு வந்த குழப்பமான நிலைமையெல்லாம் மாறப்போகுது. திருமணமோ சார்ந்த விஷயத்தில் நாம் இந்த வாட்டி முடிவெடுத்து தீரணும். இந்த வாட்டி கண்டிப்பாக கன்ஃபார்மாக முடிவெடுத்து இந்த வேலையை முடிச்சுக்கின்னு நாம் வெளியே வந்துடுவோம். நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலங்களாக இந்த ஜூலை மாதம் அருமையாக இருக்குது ஐயா விருச்சிக ராசி. தொழில் நாம் ஐயா வேலைக்கே போகாதவங்களுக்கு புதிய தொழில் ஏற்பாடு கண்டிப்பாக நடக்கும். தொட்டால் துலங்கக்கூடிய காலம் சாமி. இது வரைக்கும் கம்யூனிகேஷனே இல்லாதவங்களுக்கெல்லாம் கம்யூனிகேஷன் கிடைக்க போகுது. இது வரைக்கும் தொடர்பே இல்லாதவங்க கூட தைரியம் தன்னம்பிக்கை இழந்தவர்களோட இனிமேல் தன்னம்பிக்கையோடு பேச போகிறாங்க. வங்கியோ வங்கி சார்ந்த விஷயத்திலையோ, அதாவது அரசாங்க தரப்பு உத்தியோகத்தை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நாளாக நான் எழுதிட்டேன் ஐயா, இல்லை சஸ்பெண்ட் பண்ணி கூட நிற்கிறாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் திருப்பி கூட்டு போகிறாங்க. சஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நிறைய பேர்லாம் வேலையில் ரொம்ப இழப்புலாம் ஏற்பட்டிருக்கும், எல்லாமே கொடுத்துருப்பான். சனி பகவானுடைய பார்வை அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அந்த சஸ்பென்ஷன், அதாவது ஒன்று வேலைக்காவது போக மாட்டான், இல்லைன்னா வேலையை விட்டுட்டு நிறுத்திட்டோம். இந்த மாதிரி சூழ்நிலையில் ஏற்படுத்துறவர் அவரே மாற்றி அமைக்க போகிறார். இப்போது அவரே கூப்பிட்டு உட்கார வச்சு திருப்பி வேலைக்கு நீங்கள் ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தந்து உங்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்தி காட்டக்கூடிய காலங்களாக அந்த ஜூலை மாதம் முழுவதும் காணப்படும். நல்ல அமைப்பு வருதுங்க, எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கிரகங்கள் மற்ற கிரகங்களும் கொடுக்கின்ற பாக்கியத்தை தான் கொடுக்க போகிறார் இந்த வாட்டி. உங்கள் வாழ்வாதாரம் உயர்ந்து காணக்கூடிய காலங்களாகவும் உங்கள் செல்வாக்கு உயரக்கூடிய காலங்களாகவும் பிள்ளை பெறுதல், திருமண தோஷங்கள் நீக்கிறதல், அதாவது எப்படி சொல்கிறதுனா நீங்கள் தொட்ட வேலை துலங்குறதும் புதிய வேலை அமைப்பை நீங்களே ஏற்படுத்தி தருவதும் மற்றவங்களுக்கு, ஐயா நம்ம உழைக்கிறது அப்பாற்பட்ட விஷயம், மற்றவங்களுக்கு நாம் ஏற்படுத்தி தரப்போகிறோம். அந்த அளவு ஒரு உயர்ந்த நிலைமைக்கு நாம் எடுத்து செல்லக்கூடிய காலங்களாக அந்த ஜூலை மாதம் இருக்க போகுது. பிரச்சனைகளிலிருந்து வெளிவரக்கூடிய காலங்களாகும். மனிதன் ஏற்பட்ட பிரச்சனைகளை ஒவ்வொரு முறையும் நாம் ஏன் தவறு செஞ்சோம், இந்த தவறை நாம் இன்னொரு வாட்டி செய்யக்கூடாதுன்னு ஒரு தன்னம்பிக்கை ஏற்பட்டு நல்ல முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலங்களாக அமைஞ்சு உங்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய காலங்களாக அமையப்பெறப்போகுது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர திருத்தணி முருகப்பெருமானை வணங்கிடுங்க. அல்லது அறுபடை வீடில் ஏதோ நம்ம அருகில் இருந்தால் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. உங்களுடைய அதாவது என்ன சொல்கிறது, உங்களுடைய பிரச்சனை பள்ளி சூனியம் செய்வினை கோளாறுகள் அனைத்தும் விலகி நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு இறைவனே எடுத்து செல்வார். நன்றி, வணக்கம்.